Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டூ ஒளியியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்பு, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்பு. இதில் வந்து ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அதுக்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒளி செல்லும் பாதை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஒளிக்கதிர் என்று அழைக்கப்படுகிறது. ஒளி செல்லும் பாதை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஒளிக்கதிர் என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஒளி ஒரு ஒளிபுகும் ஊடகத்தின் ஒளி விலகல் எண் எப்போதும் ஒன்றை விட டேஸ் அதிகம். ஒரு ஒளிபுகும் ஊடகத்தின் ஒளி விலகல் எண் எப்போதும் ஒன்றை விட அதிகம். ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், படுகின்ற ஒளிக்கற்றையின் ஆற்றலும் சிதறலடைந்த கற்றையின் ஆற்றலும் சமமாக இருந்தால் அது டேஸ் சிதறல் எனப்படும். மீட்சி சிதறல் எனப்படும். படுகின்ற ஒளிக்கற்றையின் படுகின்ற ஒளிக்கற்றையின் ஆற்றலும் சிதறலடைந்த கற்றையின் ஆற்றலும் சமமாக இருந்தால் அது டேஸ் சிதறல் எனப்படும். மீட்சி சிதறல் எனப்படும். அதுக்கு பேர் என்ன பேர்? மீட்சி சிதறல். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ராலே சிதறல் விதியின்படி ராலே சிதறல் விதிப்படி சிதறல் அளவானது படுகின்ற ஒளிக்கதிரின் டேஸ் நான்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும். அலைநீளத்தின் நான்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும். ராலே சிதறல் விதியின்படி விதிப்படி சிதறல் அளவானது படுகின்ற ஒளிக்கதிரின் டேஸிற்கு டேஸின் நான்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும். படுகின்ற ஒளிக்கதிரின் அலைநீளத்தின் நான்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும். Okay, next fifth question, dash கண்ணிற்குள் நுழையும் ஒளியின் அளவை கட்டுப்படுத்துகிறது. ஐரிஷ். டேஸ் கண்ணிற்குள் நுழையும் ஒளியின் அளவை கட்டுப்படுத்துகிறது. ஐரிஷ். ஐரிஷ் தான் கண்ணிற்குள் நுழையும் ஒளியின் அளவை வந்து கட்டுப்படுத்துகிறது. ஓகே, இதோட யூனிட் டூவில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் உள்ள ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் டூவில் உள்ள சரியா தவறா, ஸோ அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.